என் அன்பு ரிஷப ராசியில் பிறந்த நண்பர்களே, அன்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்குமே ஆஸ்ட்ரோ ஜோதிடர் செல்வனின் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கங்கள். திருமண வாழ்க்கை கொஞ்சம் கூட சரியே இல்லைங்க. பிறந்த வீட்டில் சுத்தமாக நிம்மதியே இல்லை. மனசுக்குள்ள ஆயிரம் வழியை வச்சுக்கிட்டு வெளியில் சும்மா ஊருக்காக பேருக்காக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் தற்காலிகமாக இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் காலம்தான். மே மாதம் 2ஆம் தேதியில் குரு பெயர்ச்சி ஆகுறாரு. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு ராஜ யோகம் உங்களை தேடி வர்றதை இந்த பிரபஞ்சமே தடுத்து நிறுத்தணும்னு நினச்சாலும் நிறுத்த முடியாது. அஷ்டலக்ஷ்மியே உங்களை தேடி வரக்கூடிய காலங்கள் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2-3 மாதம்தான். மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷப ராசியில் பிறந்த அத்தனை பேருமே ராஜாதி ராஜாக்களாக வாழக்கூடிய காலம் வந்துடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனசு உள்ளவங்க தாங்க நீங்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபமாக இருந்தாலும் ஏற்றுப்பீங்க, நஷ்டமாக இருந்தாலும் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படாமல் இதிலிருந்து எப்படி மேலே வர்றது அப்படின்னு யோசிக்கிற ஒரு மனம் கொண்டவர்கள் தான் நீங்கள். ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் அன்பர்கள் அனைத்து பேருக்குமே சுக்கிர பகவான் சுக்கிர திசையை உங்களுக்கு காட்ட போறாருங்க. ரிஷப ராசியோட அதிபதியே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிப்ரவரி 13ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு இடம் பெயர்றாரு. சுக்கிர பகவான் பிதுருஸ்தானத்துக்கு இடம் பெயர்றாரு அப்படின்னு சொன்னா ரிஷப ராசியில பிறந்த நண்பர்கள் அன்பர்களோட தந்தைமார்களோட உடல் நலம் இனிமே நல்லா தான் இருக்கும். நீங்க உங்களோட தந்தையோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட தந்தைமார்கள் பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு மேல நல்ல ஒரு போஷாக்கான ஆரோக்கியமான உடல் நலத்தோட வாழக்கூடிய காலம் வந்துடுச்சு. காலபுருஷருக்கு 2ஆம் வீடு தான் ரிஷப ராசி. ஆசையின் அதிபதிங்க நீங்க. அதாவது நீங்க படுற அளவுக்கு இந்த உலகத்துல யாருமே ஆசைப்பட முடியாது. அரசு சொத்து மேல அதிகம் நாட்டம் கொண்டவர்கள். எப்படியாவது அரசுக்கு உரிய ஒரு சொத்தை நாம நம்மளோட பேர்ல மாத்தி நம்மளோட தலைமுறை அந்த சொத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு பயங்கரமான ஒரு பேராசை கொண்டவர்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி அது ஒரு நாள் நடந்தே தீரும். அதுக்கான முயற்சியை நீங்கள் விடாமுயற்சியாக பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. நீர் சம்பந்தப்பட்ட ராசி தான் இந்த ரிஷப ராசி.
ஆகையால் இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அன்பர்கள், சகோதரிகள், சகோதரர்கள் இவங்க அத்தனை பேருமே உடல்வாகு கொஞ்சம் பூசணா மாதிரி தான் இருப்பீங்க. நோயால் அதிகமாக கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இது அத்தனையுமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு குணமாகிடும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே, உடல் ரீதியான கஷ்டங்கள் எல்லாமே குணமாகக்கூடிய கால நேரம் வந்துடுச்சு. முக்கியமாக ரிஷப ராசியில் பிறந்த நண்பர்கள், அன்பர்கள், நீங்கள் பாலினம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் எதிர்காலத்தில் பாலினம் சம்பந்தப்பட்ட நோயால் நீங்கள் பாதிப்பு அடையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கணவன்மார்கள் உங்களோட மனைவி கிட்ட மட்டுமே இல்லறம் சம்பந்தப்பட்ட எல்லா சந்தோஷத்தையும் நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. ரிஷப ராசியில் பிறந்த மனைவிமார்கள் உங்களோட கணவன்மார்கள் கிட்ட மட்டும் நீங்கள் இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சந்தோஷத்தை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதை தவிர நீங்கள் பிற ஆண்களோ பிற பெண்களை தேடி போனீங்க அப்படின்னு சொன்னால் பாலினம் சம்பந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு 100% உங்கள் ராசியில் இடம் இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் இல்லை, உங்களோட ராசியின் அதிபதியே ஆசை தாங்க. நீங்கள் படக்கூடிய ஆசைக்கு அளவே இல்லை. அந்த வானத்துக்கு கூட எல்லை இருக்கும். ஆனால் ரிஷப ராசியில் பிறந்த நண்பர்களோட ஆசைக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆகையால் புத்தர் சொன்னபடி ஆசையே அழிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆசையை எந்த அளவுக்கு குறைச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரிஷப ராசி அன்பர்கள் போல ராஜாதி ராஜாக்களாக வாழ யாராலையுமே முடியாதுங்க. ஏன்னா உழைப்பின் மறு உருவமே நீங்கள் தாங்க. எந்நேரமும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்களுக்கு பகல் தெரியாது, இரவு தெரியாது, மதியம் தெரியாது. அதாவது நீங்கள் வேலையில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை முழுசாக முடிச்சிட்டு தான் அதிலிருந்து வெளியவே வருவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் கண்ணுக்கு இன்னொரு வேலையே தெரியும். அந்த மாதிரி உழைப்பை 24 மணி நேரமும் கொட்டுவீங்க. உங்களோட வேலை பார்க்குற நீங்கள் இடத்துல உங்களோட உழைப்பை 24 மணி நேரமும் கொட்டுவீங்க. ஆனால் அதற்கான பலன் என்ன அப்படின்னு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது பாதிக்கு பாதி ரிஷபராசி நண்பர்கள் உத்தியோகம் இல்லாமல் தான் இருக்கிறீங்க. அதற்கு காரணமும் உங்களோட கிரக பலன்கள் தான். கண்டிப்பாக சுக்கிர பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய 60% அன்பர்களுக்கு வேலை இழந்த வேலை திரும்ப கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு புது வேலை, புது உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாக்கி இருக்கிற 40% ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களோட சுய ஜாதகப்படி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக வேலை கிடைச்சே தீரும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலே வீண் பழி வந்து இருக்கும். அந்த பழியை ஏற்றுக்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி நீங்களே உங்களோட உத்தியோகத்தை கைவிடக்கூடிய நிலைமை எல்லாமே வந்திருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய காலம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, பிப்ரவரி 13க்கு அப்புறம் பயங்கரமான மாற்றத்தையும் திருப்பத்தையும் ரிஷபராசி அன்பர்கள் பார்க்க தான் போறீங்க. நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்ல தான் போறீங்க. உங்களுக்கு சுக்கிர தசை அடிக்க போறதை யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ராஜாதி ராஜ யோகம், கோடீஸ்வர யோகம், அபரிவிதமான பண வரவு யோகம், இந்த அத்தனை யோகத்தையும் அப்படியே அள்ளி தரப்போதுங்க. ஆகையால் ரிஷப ராசியில பிறந்த என்னோட அனைத்து நண்பர்களுமே அன்பர்களுமே உங்களோட கஷ்ட காலம் எல்லாமே போயிடுச்சு. உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. அதனால் நீங்களும் நம்பிக்கையோட இருங்க. நீங்கள் நல்லா தான் இருக்க போறீங்க அப்படின்ற நம்பிக்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் உங்களோட எதிர்காலத்தை நோக்கி வாழ்ந்து கொண்டே இருங்க. உங்களுக்கு இனி பொற்காலம் மட்டும்தான், வெற்றி தான், ஜெயம்தான். கண்டிப்பாக ரிஷப ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுமே நல்லா தான் இருக்க போகிறீங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் எங்கேயோ போகிறத யார் நினச்சாலுமே தடுத்து நிறுத்தவே முடியாதுங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ரிஷப ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பார்த்த கஷ்டங்கள், துக்கங்கள் எல்லாமே மறைஞ்சி இன்பங்கள் மட்டுமே தான் உங்களை சூழ்ந்து இருக்க போது. உங்களோட மனசும் இன்பத்தாலேயே தான் நிறைஞ்சி இருக்க போது. சந்தோஷமாக இருங்க. வெற்றி உங்களுக்கே, ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம்.